ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், திலகா கிச்சன்லேருந்து திலகா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் பண்ண போகிறோம். என்ன பண்ணலாம் அப்படின்னா, பஜ்ஜி மிக்ஸ் இருக்குது இல்லைங்களா, பஜ்ஜி மாவு மிக்ஸு, அது வந்து ஒரு கப்பு எடுத்திருக்கேன். இது வந்து வெறும் கடல மாவு, இது ஒரு கப்பு எடுத்திருக்கேன். வந்து பொக்கடா பண்ண போகிறது இல்லை. பொக்கடா மாதிரி பண்ணால் வந்து கொஞ்சம் பேர் பல்லு இல்லாதவங்க கூட சாப்பிட முடியாது இல்லைங்களா. இது போண்டா மாதிரி போட்டோம்னா நம்ம அவங்க சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். லஞ்சுக்கு வந்து தொட்டுக்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதை ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். பஜ்ஜி மாவு ஒரு கப்பு, கடல மாவு ஒரு கப்பு எடுத்திருக்கேன். ஒரு கால் கப்புக்கும் கொஞ்சம் கூடவா அரிசி மாவு எடுத்திருக்கேன். பஜ்ஜி மிக்ஸில் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் எல்லாமே மசாலா ஐட்டம்லாம் போட்டிருப்பாங்க. அதனால் ரொம்ப நிறைய போட வேண்டாம், திட்டமாக போட்டால் போதும். உப்பு கூட கொஞ்சமாக இருக்கும் அதில் பஜ்ஜி மிக்ஸில். நீங்கள் எந்த பஜ்ஜி மிக்ஸ் வாங்கினாலும் உப்பு கொஞ்சம் லைட்டாக இருக்கும். நம்ம கொஞ்சம் திட்டமாக போட்டுக்கலாம். கரம் மசாலா வந்து கொஞ்சம் போட்டுக்கிறேன். சோம்பு ஒரு கால் டீஸ்பூன் போட்டுக்கிறேன். பெருங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். வெறும் மிளகாய் தூள் இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லைன்னா குழம்பு மிளகாய் தூளே போட்டுக்கலாம். காரம் ஏற்கனவே இருக்கும், அதனால் நிறைய வேண்டாம், கொஞ்சமாக போட்டுக்கலாம். உப்பு கூட கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். பத்தலைன்னா அப்புறமா கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த வெங்காயம், கருவேப்பிலை, புதினா, முருங்கீரை இருந்தால் அதை கூட நம்ம சேர்த்துக்கலாம். இப்போது பொக்கடா போடுற மாதிரி இருந்தால் நம்ம தண்ணி மிக்ஸ் பண்ணாமல் வெங்காயத்திலே பெசருவோம். நான் போண்டா போடுறதுனால இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு கொஞ்சம் தண்ணி ஆட் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது. ரொம்ப கட்டியாக இருந்ததுன்னா ரொம் சாப்பிடும்போது ரொம்ப கடக்கு கடக்குன்னு இருக்கிற மாதிரி இருக்கும், சாஃப்டாக இருக்காது. அதனால் ரொம்ப தண்ணியாக இருந்தாலும் எண்ணெய் பிடிச்சிரும். திட்டமாக பிசைஞ்சிக்கலாம். மிக்ஸ் பண்ணியாச்சு. ரொம்ப கட்டியாகவும் இல்லை, ரொம்ப தண்ணியாகவும் இல்லை. இந்த மாதிரி இருந்தால் கரெக்டாக இருக்கும். ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். அந்த காரம், உப்பு, கரம் மசாலாலாம் போட்டிருக்கோம் இல்லைங்களா, அது கொஞ்சம் ஊறிச்சுன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். அதுக்குள்ளே வந்து கடாய் வந்து வச்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றி சிம்மில் வச்சிடலாம். அந்த பத்து நிமிஷம் அது வரைக்கும் எண்ணெய் சூடாக கரெக்டாக இருக்கும். எண்ணெய் வந்து காஞ்சிச்சு. போடுற வரைக்கும் ஸ்டவ்வை கொஞ்சம் கம்மி தீயில வச்சுக்கலாம். ரொம்ப பெருசு பெருசாக போட வேண்டாம், சின்ன சின்னதாக போட்டால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். கிள்ளி கிள்ளி வைக்கிற மாதிரி வைங்க. இது வந்து நம்ம மோர் குழம்புலாம் செய்யும்போது வடை செய்யறதுக்கு பதில் இந்த மாதிரி செஞ்சு அதில் போடலாம், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. வேலையும் ஈஸியாக முடியும், மாவு அரைக்கணும்னு வேலை இல்லை. பஜ்ஜி மாவு இல்லைன்னா கூட பரவாயில்ல, கடல மாவு இருந்தால் நம்ம எக்ஸ்ட்ரா மசாலா வந்து கொஞ்சம் ஆட் பண்ணி சேர்த்துக்கலாம். பஜ்ஜி மாவில் செய்யும்போது இன்னும் கொஞ்சம் கூடுதல் டேஸ்ட் கிடைக்கும். அதனால் ஒரு நிமிஷம் கழித்து மெதுவாக திருப்பி விடுங்க. கடல மாவு ஒட்டிகிட்டு இருக்கும், ஒன்று மேலே ஒன்று மொத்தையாயிடும். அதனால் கொஞ்சம் மெதுவாக திருப்பி விட்டிங்கன்னா குட்டி குட்டியாக போண்டாவாக கிடைக்கும் நம்மளுக்கு. நீங்கள் குழந்தைங்க சாப்பிட்ற மாதிரி குழந்தைங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருந்தால் ஒரு கேரட் கூட திருகி போட்டுக்கலாம். இல்லை கீரை வந்து முருங்கீரை அந்த மாதிரி எதனா கீரை இருந்தால் கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கொஞ்ச நேரம் வேகட்டும். கலர் பாருங்கள், கடல மாவு வேகணும். அதனால் தீயை அதிகமாக வச்சா மேலே கருகிடும், உள்ள மாவாக இருக்கும். மீடியமாக வச்சுக்கோங்க தீயை. இந்த கலரில் வந்த உடனே எடுத்துடலாம். எண்ணெய் கொஞ்ச நேரம் ஃபில்டர் பண்ணிக்கலாம். நிமிஷம் வச்சுருப்பேன். பேலன்ஸையும் சுட்டு மீதி மாவையும் பொரிச்சு எடுத்துக்கலாம். இந்த வீடியோ இந்த ஸ்நாக்ஸ் வந்து யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கு, இது கொஞ்சம் சட்னியோட சாஸ் வச்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். நம்ம லஞ்சுக்கும் தொட்டுக்கலாம், லெமன் ரைஸ் புளியோதரை அதுக்கும் தொட்டுக்கலாம். இதில் வந்து நான் வந்து இஞ்சியும் பச்சை மிளகாவும் போடல. இஞ்சி வந்து ஒரு துண்டு திருகி போடலாம், பச்சை மிளகா போடலாம். இது ரெண்டும் என் பொண்ணுக்கு பிடிக்காது. அவள் வாயில் தென்பட்ட உடனே சாப்பிடவே மாட்டாள். அவள் போ அவளுக்காகவே நான் போடல. கட்டாயம் சாப்பிட்றவங்களா இருந்தால் இஞ்சி திருகி போட்டுக்கோங்க, பச்சை மிளகாய் குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.